அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நாம் சில பேரை பார்த்தவுடன் பிடிக்காது, பார்த்து கொண்டே இருந்தால்தான் பிடிக்கும். இது ஒரு வில்லன் நடிகரின் வசனம் போல் தோன்றினாலும் திருக்குறளும் அப்படித்தான். அதை சின்ன வயதிலிருந்தே படித்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்பொழுது புரியாத அர்த்தம் கூட அதை படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள், சாதனைகள் முடிந்து இப்பொழுது அந்த குறளை படித்து பார்க்கும்போது புதிய புதிய அர்த்தங்களும் புதிய புதிய கோணங்களும் தோன்றுகின்றன. அதன் வெளிப்பாடு தான் இந்த பதிவு. உதாரணமாக, வெள்ளத்தனைய என்று தொடங்கும் ஒரு குறளை படித்தேன். எனக்கு தெரிந்து வெள்ளத்தனைய என்று தொடங்கும் குறள் ஒன்றே ஒன்றுதான் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அதே போன்று இன்னொரு குறளும் உள்ளது என்பதை அறிந்தவுடன் ஆவல் அதிகமாயிற்று. அதன் விளைவாக இந்த பதிவை நான் உங்களிடம் பரிமாறுகிறேன். இந்த பதிவின் ஆரம்பத்திலே ஒரு கதை ஒன்றுடன் ஆரம்பிக்கலாம் என்று கருதுகிறேன். செந்தில் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்த இளைஞன். வசதி இல்லாததால் தொடக்கப்பள்ளிக்கு பிறகு படிப்பை பாதியிலேயே நிறுத்த நேரிட்டது. தாய், தந்தை, ஒரு சகோதரி என ஒரு குடும்பத்தை பராமரிக்கும் பொறுப்பு அவனுக்கு ஏற்பட்டது. அதற்காக கிராமத்தில் ஒரு பண்ணையாரின் தோட்டத்திலிருந்து காய்கறிகளை வாங்கி கொண்டு போய் அவற்றை நகரத்தில் விற்று அதற்கான கூலியை பெற்று வாழ்க்கையை ஓட்டி வந்தான். ஏழ்மையால் சிரமப்பட்டாலும் செந்தில் ஊக்கம் நிறைந்தவன். தனக்கு இருக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேறுவது என்பதை பற்றியே தீவிரமாக சிந்தித்து வந்தான் தினமும். பண்ணையார் தோட்டத்து காய்கறிகளை வாங்கி விற்பதற்கு பதிலாக தானே தன் வீட்டில் ஏன் தோட்டம் போடக்கூடாது என்று ஒரு நாள் நினைத்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டான். தொடக்கத்தில் அது அவ்வளவு எளிதாக இல்லை. தரிசாக கிடந்த தோட்டத்தின் நிலத்தை பயன்படுத்தவே பல மாதங்கள் ஆகிவிட்டன. பல காய்களின் விதைகளை பண்ணையாரே அவருக்கு மனமும் வந்து கொடுத்திருக்கிறார். அதன் பிறகுதான் தோட்டத்துக்கு நீர் பாய்ச்ச வேண்டிய பிரச்சனையும் அவனை பயமுறுத்தியது. ஆனாலும் மிகவும் சிரமப்பட்டு சிறிது செலவு செய்து ஒரு கிணறு தோண்டினான். தோட்டத்தை சுற்றி வேலி போட வேண்டியிருந்தது. இரும்பு வேலி போட கையில் காசு இல்லாததால் காட்டு முட்செடிகளை நெருக்கமாக நட்டு ஒரு உயிர் வேலி வேறு தயாரித்தான். செந்திலின் குடும்பத்தாரும் அவனுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்தார்கள். செயற்கை உரங்கள் வாங்க பணம் இல்லாததால் அவனது தாயும் சகோதரியும் சேர்ந்து அரும்பாடுபட்டு இயற்கை உரங்களை சேகரித்தனர். ஒருவாறாக தோட்டத்தை உருவாக்கிவிட்டான் நம் செந்தில். தரிசான நிலத்தில் இயற்கை உரங்களை போட்டதால் என்னவோ விளைச்சல் மிகவும் அருமையாக இருந்தது. செந்திலின் குடும்பத்தினர் தோட்டத்தில் பாடுபட அவன் ஓய்வின்றி நகரத்துக்கு சென்று காய்கறிகளை விற்று வந்தான். குறைந்த விலை மற்றும் தொடர்ந்து ரசாயனம் இல்லாத காய்கறிகள் என்பதால் அவனுடைய காய்கறிகளுக்கு நல்ல விலை போனது. ஏராளமானோர் செந்திலிடம் மட்டுமே காய்களை வாங்கினர். இவ்வாறு சில ஆண்டுகள் கடினமாக உழைத்ததால் கிடைத்த லாபத்தில் தன் தோட்டத்தை இன்னும் பெரிதுபடுத்தினான். அடுத்த சில ஆண்டுகளில் நகரத்தில் காய்கறி கடையை திறந்து அதிக லாபம் ஈட்டினான். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கிராமத்து பெரிய மனிதர்களின் பட்டியலில் முக்கிய இடத்தை பிடித்தான். இதற்கு காரணம் அவனது மன உறுதியும் ஊக்கமும் தான். இதனைத்தான் வான்புகழ் வள்ளுவரும் சொல்லுகிறார். எப்படி? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இது நம் படித்த கதை, படித்த குறள். எப்படி எப்படி அழகாக பொருந்துகிறது பாருங்கள் இந்த கதைக்கு. அதாவது குளத்தின் நீர்மட்டம் எவ்வளவு உயர்ந்துள்ளதோ அந்த அளவுக்கு அதில் உள்ள தாமரை மலர்களும் உயர்ந்து காணப்படுமாம். அதுபோல ஒருவனுடைய ஊக்கத்தையும் மன உறுதியையும் பொறுத்தே அவன் வாழ்வில் உயர்வு ஏற்படும். இப்போது சொல்லுங்கள், இந்த குறளுக்கு உயிர் கொடுத்த எத்தனையோ சாமானியர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக விவசாயிகள். மழை, காற்று, வெள்ளம், நீர் பஞ்சம் எதுவாக இருந்தாலும் உழைத்து நமக்காக பயிர்களை உருவாக்கும் அற்புத பிறவிகள். அதேபோல் உழைப்பாளிகள், தலைவர்கள், விஞ்ஞானிகள், சரித்திரம் படைத்தவர்கள் நம் கண் முன்னே வருகிறார்கள். சில பேர் அலுத்துக் கொள்வார்கள், எனக்கு மட்டும் ஏன் இப்படி இத்தனை துன்பம் வருகிறது என்று துவண்டு போகும் மனிதர்களுக்கிடையே நம்பிக்கை தரும் அத்தகைய சாதனையாளர்களால் தான் இவ்வுலகம் இயங்குகின்றது என்றால் மிக இல்லை அல்லவா? ஆனால் இப்பொழுது அடுத்த குறள், அதாவது வெள்ளத்தனைய என்ற சொல்லை வைத்து இன்னொரு குறளில் மனதின் திண்மை பற்றி கூறுகிறார் வள்ளுவர். அந்த குறளை பார்ப்போம். வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். அர்த்தம் என்னவென்றால், வெள்ளம் போல் துன்பம் வந்தாலும் அதனை வெல்லும் வழி யாது என்பதை அறிவுடையர்கள் நினைத்த மாத்திரையிலேயே அந்த துன்பம் விலகி ஓடிவிடுமாம். வெள்ளம் வரும்போது அதன் வேகம், அளவு, எவ்வளவு காலம் பாயும் என்ற விவரம் இல்லாத நிலை போன்றே துயரம் அடுக்கடுக்காய் சூழும் வேளையில் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் திறன் வேண்டும் என்பதை மட்டுமல்ல, மனதில் உறுதி இருந்தால் அந்த துயரம் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போகும் என்கிறார் வள்ளுவர். வீட்டிலும் நாட்டிலும் துயர் கண்டு அஞ்சாத தலைவர்கள் வேண்டும். நாம் அத்தகைய அஞ்சாத சிங்கங்கள் என்கிறார் வள்ளுவர். அவர் வாக்கை பொய்யாக்காமல் நிலைநாட்டுவோமே நண்பர்களே. மனதில் உறுதி வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த பகுதியில் இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன்.